It's amazing.
S,
Wow, நான் கனவுல பார்த்த கோட்டை இதுதான்.
அப்படியா சார்?
அப்படியே கனவுல பார்த்த மாதிரியே இருக்கு. இதான் நாம தேடிக்கிட்டு இருக்க பாக்காலா கோட்டை. பாருங்க. Everybody be careful.
தலைவா, இங்க நாலு பேர் இருக்கோம். இந்த புதையில கூட நம்ம நாளா தான் ஷேர் பண்ணணும்.
புதையல வெளியில எடுத்துட்டு வர்றது நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபம் இல்ல.
என்ன சொல்றீங்க தலைவா?
நாம இனிமேல வைக்கிற ஒவ்வொரு அடியையும் ரொம்ப ஜாக்கிரதையா வைக்கணும்.
இங்க யாரும் கிடையாது தலைவா, நீங்க வாங்க, நான் இருக்கேன்ல. ஐயோ, யாரு இவனுங்க?
நான் கனவுல பார்த்த கண்ணு இவனோடது தானா? என்ன போன ஜென்மத்துல கொன்னது இவன் தானா?
இவன் என்ன மாதிரி இருக்கான்? அடே காத்தவராயா, ராஜ்யம் மேல் உள்ள ஆசையினால் திரும்ப திரும்ப பிறந்து கொண்டு இருக்கிறாயா? உன் மனைவியால் என் சகோதரிக்கு நடந்த அநியாயத்திற்கு உன் தலையை அறுத்து இந்த கோட்டையின் வாசலில் தொங்க விட வேண்டும் போல இருக்கிறதடா.
இவனை பார்க்க ராஜு மாதிரியே இருக்கு.
யார் இவன்? என்னை போலவே இருக்கிறான். ஒருவேளை என்னுடைய மாப்பிள்ளை தானா? அவள் என்னுடைய சகோதரி தான். இந்த ஆட்டக்காரியும் வந்து விட்டாளா? என் சகோதரியையும் என் மாப்பிள்ளையும் என்னிடம் கொண்டு வந்து சேர்த்தா என்ற சிறிய நன்றிக்காக உன்னை உயிரோடு விடுகிறேன். போ, இந்த ஆட்டக்காரியுடன் சேர்ந்து ஆடிக்கொண்டே வாழ்க்கை முடித்துவிடு. போ. உன் வருகையால் இந்த ராஜ்யத்திற்கு வெளிச்சம் உண்டாயிருக்கிறது சகோதரி. வாரும், ராஜ்யத்திற்குள்ளே வாரும். உன் வருகையால் இந்த ராஜ்யம் மகிழ்ச்சி அடையும் சகோதரி. மகாராஜாவும் உங்களை சந்தித்தால் மகிழ்ச்சி அடைவார். வாருங்கள் சகோதரி, வாருங்கள்.
உங்கள் ஆணை.
நீங்கள் ஒரு அடி முன்னே வைத்தால் உங்கள் தலைகள் துண்டிக்கப்படும். வணக்கம் மகாராஜா. உங்களுக்கு ஒரு நற்செய்தி.
ம்.
உங்களுடைய மனம் எதற்காக தினந்தோறும் தவித்துக் கொண்டிருக்கிறதோ அது அந்த இறைவனின் தயவால் மீண்டும் உங்களிடம் சேர வந்திருக்கிறது பிரபு. மகாராணியும் உங்கள் மகனும் திரும்பி வந்துவிட்டார்கள்.
மகாராணி, என்னில் பாதினி என் காதலை விட்டுவிட்டு இத்தனை நாள் உன் அரசனை தனியாக தவிக்கவிட்டு உன் நினைவில் வாழ வேண்டும் என்று என்னை சவித்துவிட்டு போய்விட்டாயா? அவன் நமது மகன்தானே?
இவர் யாரு என்ன பையன்னு சொல்றாரு?
உனக்கு இன்னும் என் மேல் உள்ள கோபம் போகவில்லையா? தண்டநாயகா.
பிரபு,
என் பட்டத்து நாயகிக்கும் எங்கள் இளவரசனுக்கும் அவங்களின் அறைகளை காட்டு.
அப்படியே ஆகட்டும் பிரபு.
போய் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள்.
கொரோனாவின் தாக்கம் சற்று குறைந்திருப்பதால் வியாபாரம் சற்று சூடுபிடித்துள்ளது. பள்ளிகள் மற்றும் திரையரங்குகள் திறக்கப்பட்டுள்ளது. சற்று முன் கிடைத்த விரைவுச் செய்திகளை பார்க்கலாம். பாக்கால ராஜ்யத்திற்கு சம்பந்தப்பட்ட புதையலின் ரகசியங்களை நமது செய்தியாளர் நமக்காக வழங்கியுள்ளார். கடந்த முப்பது நாட்களாக ஹரகோபாலை பற்றி எந்த தகவலும் இல்லை. ராஜு, டாக்டர் சுலோச்சனா மற்றும் பாப் ஸ்டார் ரூபி இவங்களை பற்றி எந்த தகவலும் இல்லை. நமக்கு கிடைத்த தகவலின்படி முப்பது நாட்களுக்கு முன்பு நான்கு பேரின் மொபைல் சிக்னல்ஸும் ஒரே இடத்தில் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. இதுவரை யாருமே உயிருடன் திரும்பி வராத அந்த கோட்டையில் நடந்தது என்ன? அவர்கள் நான்கு பேரும் உயிரோட உள்ளார்களா, இல்ல அரசாங்கத்தின் அனுமதி பெற்று சென்றார்களா? இப்படி பல கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொள்ள தொடர்ந்து ஜி கே மீடியாவை பாருங்கள்.
சார், இங்க எல்லாம் வித்தியாசமா இருக்கு sir.
Guys, don't worry, ஜாக்கிரதையா இருங்க. எல்லாம் நம்ம பிளான் பண்ணபடியே நடக்கணும்.
உங்களுக்காக ஒரு அற்புதமான விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன். அதில் உங்கள் மனம் மகிழும்படி அறுசுவை உணவுகள் மற்றும் மதுபானங்கள் மற்றும் அனைத்தும் தயாராக உள்ளது.
ஆ ஆ யா
<laughs> உங்களுக்கு மகிழ்ச்சி தானே?
ஆ சூப்பர்,
அப்பொழுது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள்.
வாருங்கள்.
செல்வோம்.
Hey Raju, where are you going? Wait. நம்ம ஃப்ரெண்ட்ஸை சீட் பண்ண கூடாது.
What madam?
ம், ப்ராமிஸ் பண்ணிருக்கோம் இல்லையா?
யார் அங்கே?
கட்டளை மகாபிரபு.
நீங்கள் போய் தண்ட நாயகனிடம் கூறி என் மகாராணிக்கும் இளவரசனுக்கும் வேண்டிய what madam promise promise friends என்கிற பதார்த்தகம் இதெல்லாம் எங்க கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டு அதை அனைத்தையும் இவர்களின் விருந்தில் ஏற்பாடு செய்யுங்கள்.
ஆ
செல்லுங்கள்.
உத்தரவு மகாபிரபு.
சீக்கிரமாகட்டும்.
சரி மகாபிரபு.
என்ன மேல வந்திருக்கீங்க? ஜில்லுன்னு காத்து வாங்கவா?
ம், நீ எதுக்கு வந்த?
உண்மையை சொல்லணுமா? இவங்கள பார்த்தாலே பயமா இருக்கு மேடம். இந்த பைத்தியக்காரங்க என்ன செய்வானுங்கன்னு. கடவுளே.
மிஞ்சி போனா போக போறது உயிர் தானே. இவ்ளோ ரிஸ்க் எடுத்திருக்கோம், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஆல் is well.
ம் ம் அப்படின்றீங்களா?
நீ ரிலாக்ஸ் ஆயிரு.
அவங்கள கம்பேர் பண்ணா நம்ம எவ்வளவோ சேஃப்.
ஆமாமா சகோதரி, நீங்கள் ஏதோ கவலையில் இருக்கிறது போல் தெரிகிறது. தண்டநாயகனே, நாங்க யாரு, எங்க கதை என்ன, எங்க கடந்த காலத்துல என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு. சொல்லுங்க.
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
நான் சொல்கிறேன் சகோதரி, என்ன நடந்தது என்று. வணக்கம்.
வணக்கம் குரு.
ருத்ரா, அமாவாசை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. இதற்கு மேலும் தாமதிக்க கூடாது. நித்திய இளமைக்காக நீ ஆரம்பித்து வைத்த பூஜைகள், அதாவது ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த அந்த பைரவனின் மனைவி சித்திரலேகாவிற்காக போன நம் படைகள், மேலும் அந்த ராஜா நம் மீது பகையால் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார். எந்த நேரத்திலும் நம் மீது தாக்குதல் நடத்தலாம்.
நீங்கள் உத்தரவு கொடுங்கள் பிரபு, அவன் தலையை துண்டித்து உங்கள் பாதத்தில் வைக்கிறேன்.
கோட்டையை அலங்கரித்து வை தண்டநாயகா. அந்த சித்திரலேகாவுடன் திரும்ப வருவேன். பூஜைக்கு ஏற்பாடு செய்யுங்கள் குருதேவா. வெற்றியுடன் திரும்ப வருவேன். என்னை ஆசீர்வதிங்கள் குருதேவா.
வெற்றி உண்டாக.
என் பேரு கேட்டாலே நடுங்கி ஒண்ணுக்கு போற ராஜாக்களை பார்த்திருக்கனே தவிர இந்த மாதிரி என் மனைவிக்காக வந்து என் பத்ம வியூகத்துல வந்து சிக்கின ராஜா உன்னை உன்னதான் பாக்குற.